கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இருளில் உதித்த ஒளி. ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள். அன்று மரியாளும் யோசேப்பும் தமது சொந்த இடத்தை விட்டுவிட்டு வேற்று இடத்தில் தங்க இடம் தேடி அலைந்தார்கள். சத்திரங்களும் வீடுகளும் அவர்களுக்கு தமது வாசல்களை அடைத்தன. மாட்டுக்கொட்டிலே அவர்களுக்கு தஞ்சமாயிற்று. இயேசு பாலனுக்கோ ஒரு முன்னணையே படுக்கையாயிற்று. 2000 ஆண்டுகளுக்கு முன் இருளிலே உதித்த வெளிச்சம் இருள் சூழ்ந்திருக்கும் இந்நாட்களிலும் மங்கி போகாமல் பிரகாசித்து கொண்டே இருக்கிறது. இன்று இருளான நம் வாழ்விலே ஒளியாய் இறைவன் உதித்துள்ளார். அன்பானவர்களே, மனித இயல்பு வலிமையானவற்றையும் வல்லமையானவற்றையும் வியப்பூட்டுவற்றையும் தேடிச் செல்வதுதான். ஆனால் இறைவனின் இயல்போ இதற்கு முற்றிலும் மாறானது. மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி பாயும் நதி போல ஒதுக்கப்பட்டவற்றையும் ஓரங்கட்டப்பட்டவற்றையும் கடைசியானதையும் சிறியதையும் சிதைக்கப்பட்டவற்றையும் தேடிச் செல்வதுதான். இயேசு பிறப்பின் நற்செய்தி முதன் முதலாக அறிவிக்கப்பட்டது மாட மாளிகையில் வாழ்ந்த மன்னர்களுக்கு அல்ல, மாறாக அன்றைய சமூகத்தில் கடையர்களாகிய இடையர்களுக்கே. இயேசு பிறப்பு இருளில் வாழ்ந்த இஸ்ராயேல் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டி ஒளியாக வந்தது. இன்றும் நம் வாழ்வில் இருக்கும் பாவம் என்னும் இருளை அகற்றி நம்மை விடியலுக்கு அழைத்துச் செல்ல ஏங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் எத்தனையோ கிறிஸ்து பிறப்பு விழாவினை கடந்து வந்திருப்போம். ஆனால் இந்த விழா நமது மாற்றத்துக்கான விழாவாக, நமது விடியலுக்கான ஒரு விழாவாக அமைய வேண்டும். அன்பானவர்களே, இன்று நம்முடைய வாழ்விலும் இருள் போன்ற பல பிரச்சனைகள் காணப்படலாம். நம்மிடையே உள்ள இருள் போன்ற பிரச்சனைகளை அறிந்து அவற்றை ஒளியாய் மாற்றும் இறைவன் பாதத்தில் வைப்போம். கலங்காதீர்கள். இருள் உங்களை விழுங்கிவிடாதபடிக்கு ஒளியாயும் உங்களுக்கு அடைக்கலமாகவும் இருப்பவரை இறுக பற்றி கொள்ளுங்கள். நாமும் இருளாயிருப்போரின் வாழ்வில் ஒளியேற்றும் கருவிகளாய் மாறுவோம். அன்பு இறைவா, நாங்கள் இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவிலே புது ஆடை, பலகாரம், குடில்கள் என்று எங்கள் வெளித்தோற்றத்தை மட்டும் அலங்கரிக்காமல் உள்ளான மனம் மாற, எங்கள் இருளான பாவ வாழ்வு மாற, பிறக்கும் பாலன் இயேசு எங்கள் உள்ளத்திலே பிறக்க உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.